சமீபத்தில் யூகேவை சேர்ந்த ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானம், அவங்களோட கப்பற்படைக்கு சொந்தமான விமானம், ஒரு ஒரு மாசத்துக்கு அதிகமாக நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல பழுதாகி நின்றுட்டு இருந்த செய்தியை நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ நேத்து அந்த விமானமானது இங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. ஆனால் அந்த விமானம் இங்கிருந்து கிளம்பி போனாலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இன்னும் பதில் கிடைக்கல. அதுக்கு மெயினாக நான் சொல்லக்கூடிய சில பாயிண்ட்ஸ், சில வேலிடான ஆர்கியூபிள் பாயிண்ட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம்ன்றது நம்மளோட ரேடார்களில் பதிஞ்சுதா இல்லை ஃபோர்ஸ்டு லேண்டிங் பண்ணப்பட்டுச்சான்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல. உண்மையிலே அதில் டெக்னிக்கல் இஷ்யூன்றது காரணமாக இருந்துச்சுன்னா முன்கூட்டியே அவங்க நம்ம விமானப்படைக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி எஸ்கார்ட் விமானங்கள்ன்றது இந்திய விமானப்படையின் மூலமா அனுப்பப்பட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க லேண்ட் பண்ணியிருக்கணும். அதுவும் இங்கே நடந்த மாதிரி எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் தெரியல. அதே மாதிரி எந்த ஒரு ப்ரியார் அப்ரூவல்ன்றதும் இந்த நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்து இது வரைக்கும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் லேண்ட் பண்ண பெர்மிஷன் கேட்டாங்க, இல்லை அதை நாங்கள் அப்ரூவல் பண்ணணும்னு சொல்லிட்டு அஃபிஷியல் கிளாரிஃபிகேஷன்றது எதுவும் கிடைக்கல. ஸோ இது எல்லாமே இந்த இடத்துல அதிகமான சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு. கூடவே சேர்த்து இந்த முப்பத்தி எட்டு நாள் டைம் பீரியட்ல இது என்னென்ன ப்ராசஸ் தான் போயிருக்குன்றதை இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். சம்திங் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது எனக்கு ஒரு மாதிரி உறுத்திட்டே இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trendings. யூகேவோட விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய ஹெச்எம்எஸ் பிரின்ஸ், இதுல இருக்கக்கூடிய ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முக்கியமான சில மிஷன்களை முடிச்சுட்டு மிலிட்டரி எக்ஸசைஸ்ல ஈடுபட்டுட்டு டியாகோ கார்சியாவுக்கு தென்கிழக்கு பகுதியிலிருந்து ஏரியல் ரீஃபியூலர் விமானங்களோட யூகேக்கு பறந்து போகிற ஒரு மிஷன்ல இருந்தாங்க. ஆனா அந்த விமானத்துல ஏற்பட்ட சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமா இந்த பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய டியாகோ கார்சியால இருந்து எமர்ஜென்சி லேண்டிங்காக பக்கத்துல மெயின்லேண்ட் இந்தியன் மெயின்லேண்ட்ல இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல ஒரு எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணதா சொன்னாங்க. ஜூன் மாசம் பதினான்காம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு மேல இந்த சம்பவம் நடந்திருந்தது. மறுநாள் காலையில ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்பட்டுச்சு. ஏன்னா அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஒரு முக்கியமான தயாரிப்பு. இதை பல நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு இருந்தாலும் யூகேன்னு சொல்லக்கூடிய நாடு அந்த ப்ராஜெக்ட்ல ஒரு முக்கியமான அங்கமா இருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் இங்க இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய செய்தியா போயிட்டு இருந்துச்சு. கேரளாவோட டூரிசம் மினிஸ்ட்ரி கூட இதை மார்க் பண்ணி சில இமேஜஸ்ன்றதை வெளியில போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கேரளா விட்டு போக மனசு இல்லாமல் இங்கே நின்றுட்டு இருக்கு. ஆனால் இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா உலகத்தோட ஒரு அதிநவீனமான ஸ்டேட் ஆஃப் the art விமானம் ஜியோபொலிட்டிக்கல் ரீதியா வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாட்டோட விமான தளத்துல இறங்குறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் இதுக்கு பின்னாடி இவங்க சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள்ன்றது மோஸ்டா எதுவுமே வந்து இந்த இடத்துல நம்புற மாதிரி ஒரு நம்பகத்தன்மைன்றதே கொடுக்கல. இந்த விமானம் கீழே லேண்ட் ஆயிருச்சுன்றது தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த விமானத்தோட சில அந்த ஃபிளைட் மேப் இல்லை அந்த ஃபிளைட் பேட்டர்ன்லாம் எடுத்து பார்த்தோன்னா வெரிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு டீடைல்ஸும் கிடைக்கல. ஆனா டைம்ஸ் ஆஃப் இந்தியா, நியூயார்க் டைம்ஸ்ல வந்திருக்கக்கூடிய சில ஆர்டிகல்லாம் எடுத்து பார்க்குறப்போ இந்த விமானமானது அந்த விமானம் தாங்கி கப்பல்ல இருந்து கிளம்புறப்போ ரோட்டீன் மிஷனை பண்ணிட்டு இருக்கப்போ வழி மாறி வந்துட்டு தான் சில செய்திகள் இருக்கு. இன்னொரு செய்தி எப்படி வந்திருக்குன்னா, இந்த விமானம்ன்றது ரீஃபியூலர் டேங்கர் உதவியோட தனியாவே யூகேக்கு பறந்து போறதுக்கான ஒரு மிஷன்ல இருந்தா சொல்லியிருக்காங்க. ஆனா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் பேட்டில் குரூப்ல இருந்து தனியா இந்த மாதிரி பிரிச்சு கொண்டு போறதுக்கான ஒரு அவசியம்ன்றது அந்த இடத்துல கிடையாது. முதல் விஷயமே இடிக்குதா?
இரண்டாவது இருக்கக்கூடியது இந்த விமானத்தோட அந்த ஃபிளைட் பேட்டர்ன்ன்றது ஒன்று சூலூர்பேட்டை ஏர்பேஸ்ல இறங்கியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அது எந்த விதமான முயற்சியும் அவங்க அந்த இடத்துல பண்ணல. பதிலாக திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இவங்க இறங்கியிருக்காங்கன்றது இந்த இடத்துல பல சந்தேகங்களை இந்த இடத்துல கொண்டு வருது. அதுக்கு மெயினான காரணம் நான் இன்ட்ரோடக்ஷன்ல ரெண்டு விஷயத்த சொல்லியிருப்பேன். இப்போ இன்டர்நேஷனல் லாவின் படி பார்த்தோம், சிவிலா இருக்கட்டும் இல்லை மிலிட்டரி ஏர்கிராஃப்ட்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு எமர்ஜென்சி லேண்டிங்கை நீங்க பண்ண போறீங்க, ஒரு நாட்டோட வான்பரப்புக்குள்ள நீங்க நுழைய போறீங்கன்னா முன்கூட்டியே ப்ராப்பர் அப்ரூவல்ன்றது வாங்கணும். நீங்கள் வந்து ஜஸ்ட் சிவிலியன் பர்பஸ்க்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானம் இல்லை சிவிலியன் ஏர்கிராஃப்ட் இருந்துச்சுன்னா ஏடிசின்னு சொல்லக்கூடிய ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டவர்ல இருந்து நீங்கள் ஒரு அப்ரூவலை வாங்கணும். இந்த மாதிரி எனக்கு சில இஷ்யூஸ் இருக்கு, நான் இந்த இடத்துல எமர்ஜென்சி லேண்டிங்கை பண்ணணும், எனக்கான கிளியரன்ஸை கொடுங்கன்னு. அப்படி நீங்கள் அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துல லேண்ட் பண்ணணும். இது சிவிலியன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய விமானங்களுக்கு. ஆனால் இந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஒரு மிலிட்டரி ஏர்கிராஃப்ட், அதுவும் state of the art fifth generation ஏர்கிராஃப்ட்ன்றது ராணுவம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதாவது நீங்க ப்ராப்பரா இந்த ஏடிசி கிட்ட பெர்மிஷன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்தியன் மிலிட்டரி கிட்ட, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட நீங்க அப்ரூவல்ன்றதை வாங்கணும். இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துல ஒரு மிஷன்ல ஈடுபட்டிருந்தோம், எங்களோட விமானத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதை நாங்கள் சரி பண்ணணும், இல்லைன்னா எங்க விமானத்தை நாங்கள் இழக்க நேரிடுன்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி ரெக்வஸ்ட்ன்றதை நீங்க அந்த இடத்துல சப்மிட் பண்ணணும். உடனடியாக அது இந்தியன் ஏர்ஃபோர்ஸோ இல்லை எதிரில் யாரா இருக்கட்டும், இப்போ நம்ம இந்தியாவோட விமானிகள் பக்கத்து நாட்டில் இந்த மாதிரி பண்றாங்கனாலும் இதுதான் புரோட்டோகால். அந்த பெர்மிஷன்ன்றது அந்த இடத்துல அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்துல எமர்ஜென்சி லேண்டிங்கான அந்த வேலைகள்ன்றது தொடங்கப்படும். ஆனால் இந்தியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்தும் சரி, யூகேயோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்தும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்பும் இப்போ வரைக்கும் வந்துடல. இது ரெண்டுமே ஒன்னோட ஒன்று கான்ட்ரடிக்ஷனா இருக்கா? மூணாவது இருக்கக்கூடியது, இது லேண்டிங் பண்ணப்பட்டது ஃபோர்ஸ்டு லேண்டிங் பண்ணப்பட்டுச்சா இல்லை உண்மையிலேயே அதில் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கான்றது தான். இப்போ நான் ரெண்டு சொல்றப்ப உங்களுக்கு ஒரு க்ளூ ஆனது கிடைச்சிருக்கும். முதல்ல அந்த ரெண்டு விஷயங்களை சொல்றப்பவே, இப்போ ஒரு ஃபோர்ஸ்டு லேண்டிங்க்கும் நார்மலாக இந்த மாதிரி ப்ராப்பராக அப்ரூவல் வாங்கிட்டு நீங்க பண்ணக்கூடிய லேண்டிங்க்கும் நிறைய வித்தியாசமானது இருக்கு. இந்த மாதிரி எமர்ஜென்சி டைம்ல உள்ள நுழையிறீங்கன்னா நீங்க ஏர்ஃபோர்ஸ் கிட்ட அப்ரூவல் வாங்குறப்பவே, நீங்க இந்த எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் ரெக்வஸ்ட் அனுப்புறப்பவே உங்களை அக்கம்பனி பண்ணி உங்களை எஸ்கார்ட் பண்றதுக்காக அந்த நாட்டோட விமானப்படையை சேர்ந்த விமானங்கள், இன்டர்செப்டர் விமானங்களா இருக்கட்டும் இல்லை எஸ்கார்ட் கொடுக்க வேண்டிய விமானங்களா இருக்கட்டும், உங்களுக்கு பக்கத்துல வந்து பறந்தாகணும். என்ன பிரச்சனை இருக்கு, எல்லாம் ஓகேவா இருக்கா, இல்லை என்ன விதமான உதவிகள் தேவை, அந்த ஃபிளைட்டோட கண்டிஷன் என்ன, எக்ஸ்டர்னலி எதனா ப்ராப்ளம் இருக்கா, இல்லை அந்த ஃபிளைட்டுக்கு வேற ஏதாச்சும் உதவிகள் தேவைப்படுதான்றதை கண்காணிக்கிறதுக்காகவும் அந்த உதவிகளை செய்யறதுக்காகவும் அந்த சம்பந்தப்பட்ட நாடு எந்த நாட்டில் நீங்க லேண்ட் பண்ண போறீங்களோ அந்த நாட்டோட விமானப்படைன்றது அந்த இடத்துல வந்திருக்கணும். ஆனா இந்திய விமானப்படை கிட்ட இருந்து இப்படி எந்த ஒரு அறிவிப்பும் வரல. நாங்க எஸ்கார்ட் பண்ணி வந்தோம், இந்த இடத்துல நாங்க வந்து F thirty five safely ground பண்ண வச்சோன்னு இந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது. ஸோ இது எல்லாமே ஒன்னோட ஒன்று, இது இதோட கனெக்ட் ஆகுமான்னு பார்த்தா அதுவும் கனெக்ட் ஆகல. இல்லை இந்த விஷயமாவது இவங்க சொல்றது இது கூட ஏதாச்சும் ஒன்னோட ஒரு ப்ராபபிலிட்டியோட மேட்ச் ஆகுதான்னு பார்த்தோன்னா அதுவும் மேட்ச் ஆகல. இது எல்லாமே இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ஒரு தியரி ஒன்று இருக்கு. இந்தியா வந்து ஃபோர்ஸ்டு லேண்டிங் பண்ண வச்சாங்க, எலக்ட்ரானிக்கலி அந்த விமானத்தை ஜாம் பண்ணி இந்தியன் ஏர்ஸ்பேஸ்க்குள்ள நுழைய முயற்சி பண்ண அந்த விமானத்தை, ஸ்டெல்த் மோட்ல ஆப்ரேட் ஆயிருந்த விமானத்தை ஜாம் பண்ணி இந்த இடத்துல கீழே இறக்கியிருக்காங்கன்ற மாதிரி சில செய்திகள் வந்தது. இதை வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கான எவிடன்ஸ் எதுவும் இல்லைனாலும் நம்ம அதை முழுசும் வந்து நம்ம ஓரம் தள்ளிட முடியாது. ஸோ இதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதோ காரணங்கள் இருக்கான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியாவோட ரேடார் நெட்வொர்க்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்தியாவோட ரேடார் நெட்வொர்க்ஸை பற்றி பார்க்கணும்னா பல இடங்கள்ல சீரியஸ் ஆஃப் கனெக்ஷன்ஸை நம்ம மேக் பண்ணி வச்சிருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏர்போர்ட் இருக்குன்னா அதை சுற்றி பல சிவிலியன் ரேடார்ஸ் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கும். இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் military grade long range tracking ரேடார்ஸ்ன்றது திருவனந்தபுரத்தில் இருக்கு. அதே மாதிரி கொச்சியில் இருக்கு. வயநாட்டில் ஒரு long range early target find பண்ணக்கூடிய ஒரு ரேடார் ஆனது இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஸ்வாட்ஃபிஷ் ரேடார் கூடிய ஒடிசாவோட கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரேடார்னால பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி வரக்கூடிய ஒரு டார்கெட்டையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி மீடியம் பவர் ரேடார்ஸ்ன்றது தஞ்சாவூர்ல இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, திருவனந்தபுரத்தில் இருக்கு. இதனால த்ரீ டி சர்வைலன்ஸ்ன்றதை கொடுக்க முடியும். ஸ்டெல்த் டார்கெட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காகவே, ரொம்ப லோ ஃபிளைங் ஆல்டிடியூட்ல வரக்கூடிய டார்கெட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஸ்பெஷல்லி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேடார்ஸ்னு இது சொல்லலாம். அதே மாதிரி அருத்ரா ரேடார்னு நம்ம ஒரு சீரியஸ் ஆஃப் ரேடார்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏஎஸ்ஐ ரேடார் தான் சூலூர்லையும் தஞ்சாவூர்லையும் நம்ம இதை வச்சிருக்கோம். அதே மாதிரி ரோஹிணி அண்ட் அஸ்வினின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேடார் நெட்வொர்க்கை கேரளாவோட கடற்கரையை ஒட்டிய பகுதிகளையும் தமிழ்நாட்டோட கடற்கரையை ஒட்டிய பகுதியிலும் நம்ம அதிகமாக இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு இந்த மேரிடைம் சர்வைலன்ஸ்லையும் ஸ்டெல்த் ஆப்ஜெக்ட்ஸை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் மிஷன்ல ஈடுபடுறதுக்காகவே உருவாக்கி இந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ இந்த ஒரு தியரியின் படி பார்த்தோன்னா இந்த ரேடார்ல ஏதாச்சும் ஒரு ரேடார்ல இந்த விமானமானது கண்டிப்பாக பதிவாயிருக்கணும். ஆனால் இதுலேயும் சில பிரச்சனைகளானது இருக்கு. இன்கேஸ் நம்ம வந்து அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்த இடத்துல இயர்லியே கண்டுபிடிச்சிருந்தோம், இல்லை முன்கூட்டியே வந்து நம்மளோட ரேடார்ஸ் மூலியமா அதை கண்காணிச்சிருந்தோம்னா நம்ம அதை இன்டர்செப்ட் பண்றதுக்கோ இல்லை ரேடியோ கம்யூனிகேஷனை பிரேக் பண்ணி அந்த விமானத்தை எஸ்கார்ட் பண்ணி கீழே இறங்குறதுக்கோ நம்ம அந்த விமானங்களை அனுப்பி வச்சிருப்போம். ஸோ எந்த வகையிலுமே எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நாங்கள் முன்கூட்டியே இந்த விமானத்தை கண்டுபிடிச்சிட்டோம், கண்டுபிடிச்சு அதை இன்டர்செப்ட் பண்றதுக்காக எங்களோட விமானங்களை அனுப்பிச்சோம்னு சொல்றதுக்கு நம்ம கிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் கிடையாது. அதே மாதிரி இல்லை இல்லை டெக்னிக்கல் இஷ்யூ தான் வந்தது, டெக்னிக்கல் இஷ்யூ வந்ததுனால நாங்கள் ப்ரியாரா பர்மிஷன் வாங்கிட்டு இந்த விமானத்தை கீழே லேண்ட் பண்ணோம்னு சொல்றதுக்கும் அந்த எவிடன்ஸ்ன்றது கிடையாது. ஸோ நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவத்தை சுற்றி ஏகப்பட்ட மிஸ்ட்ரியானது சுத்திட்டு இருக்கு. ஸோ எது எப்படியோ கீழே அந்த விமானம் வந்துச்சு, அதை நம்ம கண்டுபிடிச்சோமா, இல்லை அதில் உண்மையிலேயே டெக்னிக்கல் இஷ்யூ இருந்துச்சா, இல்லை வேற ஏதாச்சும். ஏன்னா இது வந்து நம்ம வெளியில வந்து ஜஸ்ட் ஒரு இன்சிடென்ட்டாக தான் பார்க்க முடியும். அதான் இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட டிப்ளோமேட்டிக்கல் பிரச்சனைன்றது இருக்கு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் உள்ள வருது, இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து ரேடார்ல பதிவாயிடுச்சு, இல்லை அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாச்சும் ஏற்படுதுன்னா இந்தியா வந்து அதுக்கு ஒரு பெரிய பதிலை வந்து சொல்ல வேண்டியது இருக்கும். மெயினாக வந்து அமெரிக்காவுக்கு சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால நிறைய விஷயங்களை இந்த இடத்துல ஓப்பனாக சொல்லாம, இல்லை இந்த மாதிரி இன்டர்செப்டார் விமானங்களை அனுப்பாம அந்த பிரச்சனையோட தீவிரத்தன்மை குறைக்கிறதுக்காக சில முயற்சிகளும் இந்த இடத்துல நடந்திருக்கலாம். ஸோ அந்த டைம் லைனை நம்ம இப்போ எடுத்து பார்க்குறோம். இந்த ஒரு முப்பத்தி எட்டு நாள் இந்த இடத்துல இருந்திருக்கு. மேஜராக இதில் என்ன தான் பண்ணியிருக்காங்க, அவங்க சொன்னது மெயினாக ஹைட்ராலிக் இஷ்யூ தான் இதில் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னாங்க. அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாச்சும் போயிருக்கா, இல்லை உண்மையிலே இந்த விமானத்துக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்கானா, அந்த ஒரு டைம் லைன் எடுத்து பார்க்குறப்போ ஹைட்ராலிக் பிரச்சனை மட்டும் இல்லை, இதில் மல்டிபிள் சென்சார் நெட்வொர்க் சூட்டுன்னு ஒன்று இருக்கு. அதில் ஏதோ ஒரு முக்கியமான இஷ்யூ இருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு மட்டுமே பன்னெண்டு நாட்களுக்கு மேலே இந்த எக்ஸ்பர்ட் குழுக்கு ஆயிருக்கு. இதோட டைம் லைன் எடுத்து பார்த்தோம்னா முக்கியமாக ஒரு ஆறு ஏழு நாட்கள் பதிவாகியிருக்கு. ஜூன் மாதம் பதினாலாம் தேதி எமர்ஜென்சி லேண்டிங்கை மேக் பண்றாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அஃபிஷியலாக வந்து ஒரு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த விமானத்தை ஹேங்கருக்கு மூவ் பண்ணுங்க, ஏன்னா கேரளாவில் இப்போ மான்சூன் டைம், எக்ஸ்டர்னலி இதுக்கு எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி இந்த விமானங்கள் வந்து சேஃபாக ஆப்ரேட் பண்ணணும், இல்லை சேஃபாக அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னா ஹேங்கர்ஸ்க்கு மூவ் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபரை மேக் பண்ணுறாங்க. ஆனால் யூகே இந்த இடத்துல என்ன தெரியுமா பண்ணாங்க, முடியாது முடியாது, எங்கள் விமானங்களை யாரும் தொடக்கூடாது, அதை நாங்களே பார்த்துக்கிறோம், இதை இந்த இடத்துல வச்சு எங்களால் இந்த இஷ்யூ சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு வெட்ட வெளியில் அந்த விமானத்தை நிறுத்தினாங்க. ஆனால் அப்போ யூகேக்கு தெரியாது, கடைசியில் இந்தியா கிட்ட நம்ம உதவி கேட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தபடியாக ஜூன் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி யூகே ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுக்குறாங்க. ஆமாப்பா, நாங்கள் என்னென்னவோ முயற்சிகளை பண்ணோம், ஆனால் இந்த விமானத்தை எங்களால் சரி பண்ண முடியல, இப்போதைக்கு இதை ஹேங்கர்ஸ்க்கு மூவ் பண்ணுறதை விட வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஏர் இந்தியாவோட ஹைடெக் எம்ஆர்ஓ சென்டருக்கு, திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய சென்டருக்கு இந்த விமானமானது மூவ் பண்ணப்படுது. ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எம்ஆர்ஓ ஹேங்கர்ல பல்வேறு விதமான சோதனைகள் நடத்தப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கு தேவைப்படக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸோட லிஸ்ட்ன்றது யூகேக்கு அனுப்பப்படுது, இந்த விமானத்தை சரி பண்றதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு. ஜூலை மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ஒரு நபர்கள் கொண்ட ஒரு குழு, யூகேவோட ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த நபர்கள் இந்த விமானத்தை சரிபார்க்க தொடங்குறாங்க. அங்கிருந்து ஸ்பெஷலைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வந்துட்டு ஒரு சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானமும் யூகேல இருந்து இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்படுது. அதுக்கு சப்போர்ட்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்காகவும், இன்கேஸ் இதை சரி பண்ண முடியல, இந்த விமானத்தை இதுக்கப்புறம் இங்க வச்சு சரி பண்ண முடியாதுன்னா அதை டிஸ்அசம்பிள் பண்ணி யூகேக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்காகவும். ஆனால் இதில் அவங்க பல்வேறு கட்ட சோதனைகள் நடத்தினதுக்கு அப்புறமா அந்த ஹைட்ராலிக் இஷ்யூன்றது சரி பண்ணப்பட்டு ஜூலை மாதம் ஆறாம் தேதி இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு இவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இருபத்தி ஒன்னாம் தேதி கம்ப்ளீட்டா அதோட வேலை எல்லாமே முடியுது. இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த விமானம் கிளம்புறதுக்கான அந்த கிளியரன்ஸ்ன்றதும் கொடுக்கப்படுது. ஸோ ஏறத்தாழ முப்பத்தி எட்டு நாட்கள், அன்னைக்கு ஜூலை ஜூன் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து முப்பத்தி எட்டு நாட்கள் இந்த விமானமானது இங்கே தங்கியிருக்கு. இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட செய்தி இதை பற்றி வெளியில வந்திருக்கு. இதோட டேட்டாஸ் இந்தியா எடுத்திருப்பாங்களா, இல்லை அதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி பற்றி டீட்டெயில்ஸை இந்தியா எடுத்திருப்பாங்களான்னு. ஆனால் இந்த இடத்துல ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாதுனாலும் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆனது இந்த இடத்துல இருக்கு. இதுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தொகை, ஏன்னா ஒரு ஏர்போர்ட்ல ஒரு விமானத்தை நீங்க நிறுத்தி வைக்கிறீங்க, கீழே வந்து லேண்ட் பண்றீங்கன்னா அதுக்கு ஒவ்வொரு தடவையும் அந்த லேண்டிங் காஸ்ட்ன்றது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த லேண்டிங்கான ப்ரைஸை நீங்கள் கட்டி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு சராசரி வாடகை, இது அந்த ஹேங்கரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாடகை இருபத்தி ஆறாயிரத்துக்கும் கூட வசூல் பண்ணதா சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அது இறங்கக்கூடிய அந்த காஸ்ட், டேக் ஆஃப் ஆகக்கூடிய காஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு மூணுல இருந்து நாலு லட்சம் வந்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்குறப்போ பத்துல இருந்து பதினோரு லட்சம் ஆயிருக்கலான்ற ஒரு கணக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. ஸோ இந்த விமானம் கீழே இறங்குனதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு மிஸ்ட்ரி இருக்க டைம்ல இது எதனால இறங்குச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன்ஸ் என்னன்றது இன்னமும் மிஸ்ட்ரியாக தான் இருக்கு. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இது பின்னாடி டிப்ளமேட்டிக்கல் பிரச்சனை நிறைய இருக்கு. இது அமெரிக்காவோட தயாரிப்பாளனா இந்நேரத்துக்கு சில விஷயங்கள் இதை பத்தின உண்மைகள் வெளியில வந்திருக்கலாம். அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு பெரிய பிரஷர் இந்த இடத்துல போறப்போ டிப்ளமேட்டிக்கல் ரீதியாக தான் அந்த பிரச்சனையை கையாள வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நம்ம தள்ளப்படுவோம். மேபி இந்த பிரச்சனைக்கு பின்னாடி அதுவும் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த பத்து லட்ச ரூபா வரல, இன்னொரு பத்து லட்சமாவது இந்த ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு பில்லை போட்டுடணும். எவ்வளோ இங்கேருந்து திருடிட்டு போயிருப்பானுங்க. அதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இன்னொரு பத்து லட்சம் கூட இன்னும் சேர்த்து போட்டிருந்தாலும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விஷயத்தில் அது கரெக்டான ஒன்று தான் இருந்திருக்கும். எப்படியோ வந்தது கடைசியாக ஒரு வழியாக கிளம்பிட்டான்ற மாதிரி முப்பத்தி எட்டு நாளாக இந்தியாவில் ஸ்டே பண்ணியிருந்த ஒரு விமானம் பிரியா விடை கொடுத்து அனுப்புற மாதிரி இந்த இடத்துல கிளப்பி அனுப்பியாச்சு. So state of the art aircraft F thirty ஃபைவ்ன்றது எந்த அளவுக்கு டெக்னிக்கல் இஷ்யூஸ் இந்த இடத்துல அதுக்கு வரும்ன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக மாறி இருக்கு. அதுக்கு நான் அந்த ஏர்கிராஃப்டை மொத்தமாக குறை சொல்லலை. முக்கியமான சில டைம்ல சில கோளாறு கொடுக்குற வேலையை அந்த ஏர்கிராஃப்ட் செஞ்சுட்டு தான் இருக்குது. ஸ்டெல்த் கோட்டிங் உரியதுன்னு அதில் இதுவும் ஒரு சம்பவமாக பதிஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இப்பயும் சொல்கிறேன், இதோட லேண்டிங் இதுக்கு பின்னாடி ஏற்பட்ட பிரச்சனைகள்ன்றது இன்னும் ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஏன்னா அதை ப்ராப்பராக ப்ரூஃப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் வெளியில் கிடைக்கல. நாங்கள் வந்து ஃபோர்ஸ்டு லேண்டிங் பண்ணணும்னு சொன்னால் இந்த இடத்துல அதுக்கான கேள்வி இருக்குது, ஏன் இதை நீங்கள் பண்ணலன்னு. இல்லை இந்த இடத்துல டெக்னிக்கல் இஷ்யூ தான் வந்துன்னா, டெக்னிக்கல் இஷ்யூ வந்துன்னா இதை நீங்கள் முன்னாடியே பண்ணியிருக்கோமே, ஏன் இதை பண்ணலன்னு சொல்லிட்டு அதுக்கும் இந்த இடத்துல கேள்விகள் ரெடியாக இருந்துருக்கு. ஸோ அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்றீங்க? ஜஸ்ட் ஒரு ஃபன்னான கமெண்ட்டாக இந்த இடத்துல கீழே பண்ணுங்க, பார்ப்போம் என்ன பண்ணுறீங்கன்ட்டு. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.